ஒரு ஃபேஷனுக்காக வேண்டுமென்றால் பாடல்கள் இல்லாமல் படம் எடுக்கலாமே தவிர அது நிலைக்காது என்று பாடலாசிரியர் சிநேகன் தெரிவித்துள்ளார். கோவை மாவட்டம் பாப்பநாயக்கன்பாளையம் பகுதியில் தலைமுடி பிரச்சினைகளுக்கு தீர்வு காணும் விதமாக விக்கோமேனியா ஸ்டோர் திறக்கப்பட்டது. இதை கலைஞர் மற்றும் திரைப்பட நடிகர் சிநேகன் மற்றும் கன்னிகா ஆகியோர் திறந்து வைத்தனர். தொடர்ந்து ஆலம் விழுதுகள் தலைவர் மீனா ஜெயக்குமார் மற்றும் இந்துஸ்தான் கல்வி நிறுவனங்களின் தாளாளர் சரஸ்வதி கண்ணையன் ஆகியோர் குத்துவிளக்கேற்றி சிறப்பித்தனர். இந்த நிகழ்ச்சியின் போது செய்தியாளர்களை சந்தித்த சிநேகன், பாடல்கள்தான் நம் கலாச்சாரத்தின் அடிநாதம் என்றும் அனைத்து நிகழ்வுகளுக்கும் நம்மிடம் பாடல்கள் உள்ளதாகவும் தெரிவித்தார். ஒரு ஃபேஷனுக்காக வேண்டுமானால் பாடல்கள் இல்லாமல் படம் எடுக்கலாமே தவிர அது நிலைக்காது என்றும் கடந்த ஐந்து வருடங்களாக சப்தத்திற்குள் சினிமா மாட்டிக்கொண்டுள்ளதாகவும் அவர் தெரிவித்தார். கேப்டன் விஜயகாந்தின் வாழ்வில் வாழ்வியல் முறையை அடுத்த தலைமுறையினருக்கு கடத்த நாம் அனைவரும் முயற்சிக்க வேண்டும் என்றும் பாடலாசிரியர் சிநேகன் தெரிவித்துள்ளார்.
நம்மளுடைய பாரம்பரியம் வந்து அ தாலாட்டிலையும், ஒப்பாரியிலையும் தாலாட்டில் தொடங்கி ஒப்பாரியில் முடிந்தது. பாடல்கள் தான் நம்மளுடைய ஒட்டுமொத்த நம்முடைய கலாச்சாரத்தினுடைய அடிநாதம். அது சங்க இலக்கியங்களா இருக்கட்டும், அல்லது பக்தி இலக்கியங்களா இருக்கட்டும், அன்று தொட்டு இன்று வரைக்கும் செய்யுள்கள் கூட பாடல்களின் வடிவம். அந்த செய்யுள்கள்ல இசை வடிவம் தொடங்கியது. அப்படி இருக்கும்போது எல்லாத்துக்கும் நம்மள்ட்ட பாட்டு இருக்கு. எல்லாத்துக்கும் பாட்டு இருக்கு. உட்கார்ந்தா, நின்னா, விவசாயம் பண்ணுனா, ஓடுனா, ஒரு மரக்கிளையில உட்கார்ந்து ஊஞ்சல் கட்டுனா, ஒரு தொட்டில் கட்டுனா, அழுதா, ஒவ்வொரு நிகழ்வுக்கும் நம்ம நிறையத்துக்கு பாட்டு இருக்கும்போது, பாடல்களை மீறி அல்லது தவிர்த்துட்டு வேண்டுமானால் இன்றைக்கு ஒரு ஃபேஷனா இன்னைக்கு பாட்டு இல்லாம படம் எடுக்கலாம்னு சொல்லலாமே தவிர, இது நிலைக்காது. கண்டிப்பாக பாடல்கள் தான் தமிழர்களுடைய பண்பாட்டோடு சேர்ந்து வந்தது. மீண்டும் அந்த கலாச்சாரம் வருங்கிற நம்பிக்கை எனக்கு இருக்கு.